திருப்தி வேண்டும். தெரு சுற்றிக் கொண்டிருந்த நாய் ஒன்று ஒரு நாள் கசாப்பு கடை பக்கம் சென்றது. கசாப்பு கடைக்காரன் ஏமாந்திருந்த சமயமாக பார்த்து அவன் கடையில் வைத்திருந்த பெரிய ஆட்டுத் தொடையை தூக்கி வந்துவிட்டது. இன்று எனக்கு அதிர்ஷ்ட காலம்தான் ஹூட். பெரிய இறைச்சி துண்டு ஒன்று கிடைத்துவிட்டது என்று சந்தோஷத்தில் துள்ளி குதித்து ஓடியது. இதை யார் கண்களிலும் படாமல் தனியான ஓரிடத்தில் வைத்துச் சாப்பிடப் போகிறேன் என்று தன் மனத்திற்குள் எண்ணியவாறு நாய் சந்தோஷமாக ஓடிக்கொண்டிருந்தது. வழியில் ஒரு சிறு ஆறு இருந்தது. ஆற்றைக் கடப்பதற்கு மரப்பாலம் ஒன்று போட்டிருந்தார்கள். நாய் மரப்பாலத்தின் மீது சென்று கொண்டிருந்த போது தற்செயலாக ஆற்று நீரைக் கவனித்தது. ஆற்று நீரில் இறைச்சி துண்டைக் கவ்வி இருக்கும் அதன் உருவம் பிரதிபலித்தது. ஆற்றுக்குள் வேறொரு நாய் பெரிய இறைச்சி துண்டு ஒன்றைக் கவ்வியவாறு நிற்பதாக நாய் நினைத்துக் கொண்டது. அந்த நாயின் இறைச்சி துண்டையும் பிடுங்கிக் கொண்டால் 2 நாளைக்கு உணவைப் பற்றிக் கவலையே இல்லை என்று நாய் நினைத்துக் கொண்டது. நீரில் தெரியும் நாயை மிரட்டித் துரத்த எண்ணிய நாய் வாயைத் திறந்து குரைக்கத் தொடங்கியது. உடனே அதன் வாயிலிருந்து இறைச்சித் துண்டு ஆற்று நீரில் விழுந்து மிதந்து கொண்டே சென்று விட்டது. உள்ளதைக் கொண்டு திருப்தி அடையாமல் பிறர் பொருளுக்காக பேராசை கொண்டதன் காரணமாக நாய் கிடைத்த இறைச்சித் துண்டையும் இழந்து ஏமாந்து விட்டது. கதையில் உள்ள நீதி: மனிதர்களாகிய நாமும் அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாமல் அடுத்தவர் மீது பொறாமை இல்லாமல் நம்மிடம் இருக்கும் பொருளை வைத்து சந்தோஷம் அடைய வேண்டும்.